அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் ஒரு மிக முக்கிய தலையங்கம் எழுதப்பட்டிருக்கிறது. இதை நான் படிக்கிறேன், கேட்பீராக. தினமணி பத்திரிகையின் தலையங்கம். ஆசிரியர் கூறுகிறார், தினமணி கோவை பதிப்பில் புகைப்பட கலைஞராக பணியாற்றிய அஜய் ஜோசப் நேற்று காலமானார். உடல்நலக் குறைவோ வேறு ஏதாவது காரணங்களுக்காகவோ அவர் உயிரிழந்திருந்தால் கூட மனதை தேற்றிக்கொள்ளலாம். இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது தெரு நாய் துரத்தி வந்து குறுக்கிட்டதால் ஏற்பட்ட விபத்தால் படுகாயமடைந்து 2 நாள் சிகிச்சை பயனளிக்காமல் அவர் உயிரிழந்திருக்கிறார். ஒரு மாதம் முன்பு திருப்பூர் நிருபர் தர்மலிங்கம் இதைப்போல இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது தெரு நாய் குறுக்கிட்டதால் கீழே விழுந்து அவரது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இன்னும் குணமாகி பணியில் சேரவில்லை. அஜய் ஜோசஃபும் தர்மலிங்கமும் எடுத்துக்காட்டுகள் மட்டுமே. இவர்களைப் போல நூற்றுக்கணக்கானவர்கள் தமிழ்நாட்டிலும் ஆயிரக்கணக்கானோர் இந்தியாவிலும் தெரு நாய்களால் துரத்தப்பட்டும் வெறி நாய்களால் கடிக்கப்பட்டும் அவதிப்படுவதும் உயிரிழப்பதும் அன்றாட நிகழ்ச்சியாக மாறியிருக்கிறது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொரு நிமிஷமும் சுமார் 6 நாய்க்கடி நிகழ்வுகள் நடப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. 2023 ஜனவரி முதல் அக்டோபர் வரையில் இந்தியாவின் பல மாநிலங்களில் 24.7 லட்சம் நாய்க்கடி நிகழ்வுகள் பதிவாகி இருப்பதாக நாடாளுமன்றத்தில் அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா தெரிவித்திருக்கிறார். கோடிக்கணக்கான தெரு நாய்கள், லட்சக்கணக்கான நாய்க்கடி நிகழ்வுகள், ஆயிரக்கணக்கான வெறி நாய்க்கடி மரணங்கள், இதுதான் இன்றைய இந்தியாவின் யதார்த்த நிலைமை. 10 லட்சத்துக்கும் அதிகமாக தெரு நாய்கள் காணப்படும் மாநிலங்கள் 7.
நாய்க்கடி நிகழ்வுகள் என்று எடுத்துக்கொண்டால் கடந்த ஆண்டில் மகாராஷ்டிரமும் தமிழ்நாடும் முன்னிலை வகிக்கின்றன. குஜராத், பீகார், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் அடுத்தடுத்த இடங்களை பிடிக்கின்றன. கேரளா மாநிலம் மத்தளம் திட்டையில் அபிராமி என்கிற 12 வயது சிறுமியை வெறிநாய் கடித்து குதறி உடனடி சிகிச்சை வழங்கப்படாமல் அவர் உயிரிழந்தபோது நாடு தழுவிய அளவில் இது குறித்து கண்டனங்கள் எழுந்தன. ராஜஸ்தானில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த சிறுவன் தெருநாய் கடித்து உயிரிழந்ததும், நடை பயிற்சிக்கு சென்ற வாக் பக்ரி தேயிலை தோட்ட அதிபரான 49 வயது பாக் தேசாய் தெரு நாய்களால் துரத்தப்பட்டு கீழே விழுந்து தலையில் அடிபட்டு இறந்ததும், சமீபத்தில் சென்னை 1000 விளக்கில் உள்ள பூங்காவில் வளர்ப்பு நாயால் சிறுமி கடிக்கப்பட்டதும் தலைப்புச் செய்திகளாயின. ஆனால் இந்த பிரச்சனைக்கு தீர்வுதான் இதுவரை காணப்படவில்லை. தெரு நாய்க்கடி பிரச்சனைக்கு தீர்வு காண 2016இல் உச்ச நீதிமன்றம் நீதிபதி ஸ்ரீ ஜெகன் கமிட்டியை நியமித்தது. போர்க்கால அடிப்படையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று அந்த கமிட்டி பரிந்துரைத்தது. அந்த பரிந்துரைகள் மறக்கப்பட்டன. தெருநாய் கடித்தால் ஒவ்வொரு பல் அடையாளத்துக்கும் ரூபா 10,000 இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பஞ்சாப், ஹரியானா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. தமிழகத்தில் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரப்படி 2022இல் 8.83 லட்சம் நாய்க்கடி நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. 2018 முதல் 2022 வரையிலான 2 ஆண்டுகளில் வெறி நாய்க்கடியால் 121 உயிரிழப்புகள் பதிவாகியிருக்கின்றன. 2023இல் மட்டும் மாநிலத்தில் 4,04,488 நாய்க்கடி நிகழ்வுகள் பதிவாகி இருக்கின்றன. கடந்த ஆண்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையிலும் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலும் சுமார் 60,000 பேர் நாய்க்கடிக்கு சிகிச்சை பெற்றிருக்கிறார்கள். 2021இல் இந்தியாவில் 55 வெறிநாய்க்கடி உயிரிழப்புகள் மட்டுமே நடந்ததாக அரசு கூறுகிறது. ஆனால் கடந்த ஆண்டு வெளியான ஆய்வறிக்கைப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் நடந்ததாக தெரிகிறது. உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கையின் படி பார்த்தால் உலக வெறி நாய்க்கடி உயிரிழப்புகளில் 36% இந்தியாவில் மட்டுமே நடந்திருக்கின்றன. உலக அளவில் தெரு நாய்கள் எண்ணிக்கையில் முதல் இடம் பிடிக்கும் நாடாக 6.2 கோடி இந்தியா குறிப்பிடப்படுகிறது. பெரும்பாலான வெறி நாய்கள் தெரு நாய்களாக இருக்கின்றன. தெரு நாய்கள் அதிகரிப்பதற்கு அடிப்படையாக மூன்று காரணங்களை குறிப்பிட முடியும். அவை எதிர்கொள்ளப்பட்டாலே தெரு நாய்களின் தொல்லைகளை கட்டுக்குள் கொண்டு வந்துவிடலாம். முதலாவதாக, எங்கெல்லாம் குப்பை கூளங்கள் தேங்கி கிடக்கிறதோ அங்கெல்லாம் தெரு நாய்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். நகராட்சி, மாநகராட்சி நிர்வாகத்தினர் முறையாக தங்களது கடமையை செய்து நகரத்தின் எல்லா பகுதியிலும் குப்பை சேராமல் பார்த்து கொண்டால் தெரு நாய்கள் எண்ணிக்கை பாதிக்கு பாதியாக குறைந்துவிடும். இரண்டாவதாக, காளான்கள் போல, சொல்லப்போனால் புற்றீசல் போல பெருகிவிட்டிருக்கும் தெரு ஓர புலால் உணவகங்கள் உரிமம் வழங்கப்பட்டு அவை முறைப்படுத்தப்பட வேண்டும். அவற்றிலிருந்து தெருவில் வீசி எறியப்படும் மாமிச கழிவுகள்தான் தெரு நாய்கள் அதிகரிப்பதற்கு இன்னொரு காரணம். மூன்றாவதாக, ஏதோ ஜீவ காருண்யம் செய்வதாக நினைத்து தெரு நாய்களுக்கு உணவிட்டு ஆதரிப்பவர்கள் அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கப்பட வேண்டும். அவர்களது ஜீவகாருண்யத்தால் எத்தனையோ அப்பாவி மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்பது அவர்களுக்கு புரிவதில்லை. சட்டம் ஒழுங்கு என்பது குற்றங்கள் குறைவதிலும் சமூக விரோதிகளின் நடமாட்டத்தை தடுப்பதிலும் மட்டுமே அடங்கியதல்ல. மக்கள் தெருவில் அச்சமின்றி நடமாட வேண்டும். இவ்வாறு தினமணி பத்திரிகையின் தலையங்கத்தில் கூறப்பட்டிருக்கிறது. உண்மைதான், நாம் நாய்கள் தொல்லையை பார்த்திருக்கிறோம். நம் கண்முன்னே பலர் அவதிப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகள் பள்ளியிலிருந்து வரும்போது, பள்ளிக்கு செல்லும் போதும் நாய்கள் தொல்லை பல இடங்களில் அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட ஒரு கமிட்டி எல்லா இடங்களிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆம்பூர் போன்ற இடங்களிலும் முனிசிபாலிட்டி இதற்காக ஒரு கமிட்டி ஏற்படுத்த வேண்டும். நாய் தொல்லையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். நன்றி.